அது மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அப்படி மாதா பிதா குரு அதுக்கடுத்தபடியாக தான் தெய்வம். ஆக பெற்றோர்களை முதலாக நம்ம வணங்கப்பட வேண்டும். அந்த பெற்றோர்கள் முதியவர்கள் என்றென்றைக்கும் அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் தேவை என்பதை ஒவ்வொரு நாட்டு மக்களும் இன்றைக்கு உணர்ந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்திய திருநாடாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை பெரியோர்களை மதிக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு தமிழகம் கண்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உன்னத நாள் இன்றைக்கு உலகம் முழுவதும் இன்றைக்கு அந்த முதியோர் முதியோர் தினமாக இன்றைக்கு கொண்டாடக்கூடிய இந்த நல்ல வேளையில வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் எங்க வந்திருக்கக்கூடிய அனைவர் சார்பிலும் எங்களது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பு தம்பி நீங்க சொன்னார், இந்த பகுதியில இந்த வட்டத்துல இந்த வட்டத்துல ரெண்டு கோரிக்கை பத்தி சொன்னார். ஒன்று, இந்த தயாசதன் அந்த கேம்பஸ் இருக்கக்கூடிய அரசு நிலத்தை ஒன்றும், அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு ஒரு எவிஷன் பத்தி சொன்னாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ரெண்டே நிமிஷம் முடிச்சிடுறேன். இந்த தயாசதன் கேம்பஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து எங்களுக்கு உண்மையா தெரியாது. நாங்க என்னென்ன அந்த இடத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், அது விநாயகர் கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். அன்பு தம்பி நம்ம சத்யநாதன், சி எம் குமார், அதே போல நம்ம அந்த குமார் அண்ணன், நம்ம நம்ம கோபி எல்லாரும் அங்க கூட்டு போய் அந்த இடத்துல அந்த கோவிலை சுத்தி வர்றதுக்கு பின்புறமா ரெண்டு பக்கமா வழி இடம் இருக்கு, பின்புறமா ரெண்டு அடி மட்டும் உங்களுக்கு இடம் வேணும், அந்த கோவிலை சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி, அந்த அதுக்கு அந்த கேம்ப அந்த தயாசதனுடைய நிர்வாகத்துக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு நம்ம போய் கேட்போம், அன்பா கேட்டு நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். நாம் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த ட்ரஸ்ட்ல கிட்ட நாங்கள் கேட்டோம், ஐயா ஒரு ரெண்டு அடி மட்டும் ஒரு பின்புறமா அந்த காம்பவுண்ட் போட்டிருக்கீங்க, அந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கத்துக்கும் தள்ளி கூட போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு அடி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போய் கேட்டோம். அன்பா கேட்டோம், அன்பா பணிவா அவங்க கிட்ட போய் கேட்டோம், ரெண்டு அடி மட்டும் தான் கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். ஆனா அவங்க இடத்துல வந்த பதிலும் வேற மாதிரி இருந்துச்சு. அப்போ நாங்கள் என்னடா இந்த மாதிரி சொல், நம்ம வந்து ஒரு பணிவா கேட்கிறோம், கோவிலுக்காக தான் சுத்தி வர்றதுக்காக அவங்க கேட்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, மந்தவெளி பகுதியில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கோவிலை சுத்திட்டு வரணும், ரெண்டு பக்கம் எங்களுக்கு இடம் இருக்குது, பின்பக்கம் மட்டும் தான் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறாங்கன்னு சொல்லி போய் கேட்டோம். ஆனா அவங்கள்ட்ட வந்த பதில் வேறு விதமாக இருக்கின்ற பொழுது நாங்க அதுதான் அந்த சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரி இடத்துல நாங்க போய் கேட்டு சொன்னோம், இது என்ன இடம், நாங்க ரெண்டு அடி கேட்டோம் அவங்க கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு போய் அவங்க கிட்ட போய் கேட்கிறப்போ அந்த இடத்து சம்பந்தமா அந்த ரெக்கார்ட்ஸ் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் கொடுக்கின்ற பொழுதுதான் தெரியுது அந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடம் என்பதை அன்றைக்கு தான் எங்களுக்கு அது தெரியும். ரெக்கார்ட்ஸ் வச்சுக்கிறோம். அந்த நாள்ல அன்றைக்கே அன்றைக்கே வருவாய்த்துறை மூலமாக அதாவது விவேகோ வருவாய் கிராம நிர்வாக அலுவலர், அதே போல ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், தாசில்தார் போன்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த இடத்தினுடைய முழு தஸ்தாவேஜுகள் எல்லாம் ரெக்கார்ட்ஸ் எங்கிட்ட கொடுத்தாங்க. அது என்ன தன்மையில் உள்ள இடம், எவ்வளவு எக்ஸ்டென்ட்டு, அதெல்லாம் ஏற்கனவே அது என்னென்ன மாதிரிலாம் இருந்துச்சு, யாருக்காக அது கொடுத்துருந்தாங்கன்ற மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆருயிர் அண்ணன் எங்கள் அரசியல் ஆசான் முன்னாள் அமைச்சர் அவர்கள்.
முதியோர்களின் திருக்கரங்களால் முதியோர் தின விழா
சரி உட்காரே, உட்காரா, கீழே உட்காரா, எந்திரிக்க கூடாது நீ. நான் முடிகிற வரைக்கும் எந்திரிக்க கூடாது. அமைச்சரே போனாலும் எந்திரிக்க கூடாது.
முதியோர் தின விழா முதியோர்களின் திருக்கரங்களால் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் முதியோர்களுக்கு கேக் வெட்டி அவர்களுக்கு ஊட்டிவிட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மதுரவாயல் தொகுதியினுடைய செல்ல பிள்ளை பெருமதிப்பிற்குரிய குரிய போற்றுதலுக்குரிய எங்கள் ஆருயிர் அண்ணன் அரசியல் ஆசான் அவர்கள் தனது பொற்கரங்களால் முதியோர்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் மதுரவாயல் தொகுதியினுடைய செல்ல பிள்ளை, மதுரவாயலினுடைய மண்ணின் மைந்தர்.
ஏய், ஒண்ணு நீ எடுத்து எனக்கு அனுப்பு, இல்லைன்னா அவன் எடுத்து உனக்கு அனுப்புறேன்.
நீ இப்படி விட்டா நாங்க அவர் தோதுன்னு இவரை கவர் அப்படி போயிடலாம், அங்கிருந்து எடுக்கலாம், அப்படி போயிடலாம். நீ உள்ள வந்துட்டா கொஞ்சம் லாங் அவரை மட்டும் கவர் பண்ண ஆளுங்க தெரியல. சைடு வாங்க, சைடு வாங்க.